ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏய் கம்முனடி. இந்த மஞ்சள் அடிச்ச மெக்க கடை வந்து
வா, நம்ம பால் விளையாட போலாம்.
இப்போ தண்ணி லைவ் போட்டுட்டு இருக்கு, நீங்க விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு.
அந்த தம்பி தூக்கவும் ஓடி வந்துட்டா.
ஏன் தம்பி வந்தானா இங்க?
காய் கடைக்கார தம்பி. ம் குட்டி தம்பி இருப்பானா, சார் கூட நேற்று பேசினா தான்.
ஆ ஓ அடுத்த குசுறக்கூடாது.
வா சாமி அப்பாட்ட போலான்னு தூக்கணும்னு வந்துட்டா, போயிட்டா.
அப்புறம் அதுவும் நாட்டுக்கு.
அப்புறம் தான் அழுதா. தூக்கிட்டு வந்துட்டா வந்துட்டோம்.
ஆ ஓ ஓ அடுத்த குசுறக்கூடாது, அண்ணன் குத்துரு. நான் இப்போ தாண்டி லைவ் போடலான்னு வந்தேன். கரெக்டாக லைவ் போடும்போது தான் எவ்வளோ இங்கே விடுவீங்க. மற்ற நேரத்துலலாம் தூக்கி தூக்கி வச்சுக்குவீங்க.
அப்பதான் உன் பிள்ளைக்கு மூக்கு வேர்த்துற வந்துரும் கரெக்டா.
அதான் நந்தினி கூப்பிடு.
நந்தினி, நந்து, போனுக்குள்ள போயிடுச்சா? ஏ நந்தினி,
ஏய் இங்க வாடி. இவ்வளோ நேரம் நான் சும்மா உட்காந்துருந்தா சும்மா உட்காந்துருந்தீங்க.
உன்னை கூப்பிடுறேனே வா.
உங்களுக்கு நான் லைவ் போடும்போது இவ்வளோ கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
வா போலாம் வா.
போய் விளையாடு போய். அவன் எங்க அந்த பையன்?
வா போலாம் வா.
ஐயோ,
வா, நம்ம கண்ணாமூச்சி விளையாடலாம் வா.
பாய்.
கண்ணாமூச்சி விளையாடலாம் வா.
நான் பந்து எடுத்து போடி, போய் விளையாடு. ஹாய் சதீஷ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் சதீஷ், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
Sister what eat in eat afternoon lunch? நாங்களா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சதீஷ் ப்ரோ? லைக் பண்ணுங்க Satish bro. Ramesh Kumar hi. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ரமேஷ்குமார், சாப்பிட்டீங்களா? சதீஷ்குமார் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
பால் டாக்டர் கிட்டலாம் ரெண்டு பிள்ளைங்களை மட்டும் வச்சுட்டு எல்லா பிள்ளைங்களையும் அனுப்பிட்டாங்க.
ம் நம்மளும் போயிடலாமா?
அந்த ஆயா வந்து என்கிட்ட கடுப்பேத்தி வயித்தெரிச்சல கிளப்பிட்டு
Sister I eat afternoon lunch mutton biryani. சரிங்க சரிங்க, நான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேங்க.
நீ சொல்லுக்கா chicken mutton.
Chicken rice. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அக்கா. G P hi, like and thank you. G P like பண்ணுங்க அக்காவுக்கு. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. சதீஷ், இது ஏதோ this message is held for ரிவ்யூனா என்ன? Sister support you channel. Thank you thank you thank you thank you Satish. Satish, this message is ஹெல்டுனா என்ன? ஃபார் ரிவ்யூ. எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியாது, சொல்லு மீனிங் என்ன? Happy new year Vijaykumar bro, happy new year. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. சதீஷ் டவுட் கிளியர் பண்ணு சதீஷ். அது என்ன அது? அது டக்கு டக்குன்னு வந்துடுது, என்னன்னே தெரியலையே. ஒருவேளை காப்பிரைட் கொடுத்துறாங்களோ? இடியாப்பமா? கோலார் விஜய் இடியாப்பமா? சரிங்க சரிங்க. ஐயோ. அக்கா தம்பி வீட்டு வாசல்படி மிதிக்கும் முன்னரே லைக் செய்து விட்டேன். Thank you sister. What message Somi hi. அது என்ன ஏஎஸ்எஸ் ஃபேமிலி அப்படின்னா? அர்ஜுன் சத்யா சன்விகா. குரு அர்ஜுன் சத்யா சன்விகா. இல்ல இல்ல அந்த ஏதோ யூடியூப்ல இருந்து ஏதோ அனுப்பி மெசேஜ் இருங்க வர மறுபடியும் வரும். ஒன்னு நினைச்சு போட மஞ்சோரே போட மோரே பாரு.
நீங்கள் திருநங்கை தானே? ஆமா, திருநங்கை தான். இப்ப என்னப்பா? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நான் உங்க லைவ் லவ் பண்ணலாமா? எனக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சு அண்ணா. நாகராஜ் அண்ணா, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்காங்க அண்ணா. Sister, you put free hair one time. சரிங்க சரிங்க. ம். இந்த சாமி, இந்த சாமி. ஓ ஓ ஓ ஓகேவா? இந்த படப்படக்கூடாது. இல்லை, பேனை எடுத்துட்டு மூணு இருக்கு.
அக்கா, எங்க டூ தௌசண்ட் சிக்ஸ் பெண்ணை காணோம்?
பேனை ஆ
டூ தௌசண்ட் சிக்ஸ் பெண்ணை காணோம்.
கேஸா? இந்த
ஆ கேஸ் தான்.
பேனா இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்
சரி வா, நம்ம பால் விளையாடலாம்.
கடைசி
மியூட்ல போட்டிருக்கா?
புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாஸ்க் ரிமூவ் பண்ணுங்க.
சரி வா.
என்னது, காப்பிரைட் ஆயிடுச்சா? காப்பிரைட் வந்துருச்சா? புத்தாண்டு வாழ்த்துக்கள் சத்யா. என்னது, காப்பிரைட் வந்துருச்சா சதீஷ்? புரியல. அப்படின்னா? Sister, you seen what message and you கா யூடியூப் மெசேஜ் காப்பிரைட் அப்படின்னா என்ன? தமிழ் எழுது சதீஷ், ஒண்ணுமே தெரிய மாட்டேது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஒருவேளை குழந்தைய காட்டுறதால காப்பிரைட் வந்துருச்சோ? பெரியவங்களா குழந்தையா அது?
என்னது?
அவங்க
குழந்தைக்குதான் பையன்.
சதீஷ் இருக்கீங்களா? ஹாய் சதீஷ். மாதவன் மது ஹாய். ஆ எழுது எழுது. மாதவன் மது ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. யாட்ரா மட்டும் ஜோடி காஜ் காஜ். ஏ ஏ என்னவா?
காய்ச்சல்
தம்பி இங்க வாயா.
போச்சா? வா இறங்கிடு வா.
இந்த பேனை எடுத்துட்டு வா.
வா எடு வா.
எங்கடி பேனா?
ஐயோ மேம் வந்தா அடிக்க போறாங்க. வா இறங்கி எடுறி.
எங்க பேனா?
வாடி. என்னக்கா உன் பிள்ளைக்கு இவ்வளோ கோவம் வருது? அப்படியே குத்துனா பாரு.
சரி சாமி, இந்தா
உங்க அம்மா மண்டையில உடச்சு விட்டுறாத.
இந்தாடி தாங்க மயிலு.
தூக்கம் வந்துருச்சா? வா போலாம் வா.
இப்போ தூங்க வைடி கூடி.
வா போலாம் வா.